ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ராம மந்திருடைய பிராண பிரதிஷ்டை நடக்க போகிறது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் இது. ஏன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்களாக இந்த ராம மந்திர் பிரச்சனை விவகாரத்தில் இருந்து நமக்கு நல்ல தீர்ப்பு கிடச்சி ஒரு ராமர் கோவில் அங்கே கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து ராமரே அங்கே வந்து உட்கார போகிறாரு. ரொம்ப அருமையான நாள். அன்னைக்கு நம்ம என்னென்ன மாதிரி வீட்டில் இருந்தபடியே நம்ம வந்து ராமர் வழிபாடை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம நிறைய ஏரியாவில் பார்த்திங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களில் ராம மந்திர் அந்த பிராண பிரதிஷ்டை அன்னைக்கு, அதாவது திங்கக்கிழமை நாளைக்கு நிறைய விதமான விசேஷ வழிபாடுகள்லாம் நடத்த போகிறாங்க. அதில் போய் கலந்துண்டோ நம்ம வந்து ராமரை நினச்சி அவரை ஆராதிக்கலாம், போற்றலாம், கொண்டாடலாம். அதே மாதிரி வீட்டில் இருந்தபடியேவும் நம்ம ஒரு சில விஷயங்கள் செய்யணும். என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட ராமர் ஃபோட்டோ, அதாவது ராமர் பட்டாபிஷேக ஃபோட்டோ இருந்ததுன்னா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ராமருடைய விக்கிரகம் இருந்ததுன்னா, ராமர், லக்ஷ்மணர், சீதாதேவி மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி விக்கிரகம் இருந்தாலும் சரி, இல்லை இந்த மாதிரி படம் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ராமர் படத்துக்கு நம்ம அலங்காரம் பண்ணலாம். சந்தன குங்குமம்லாம் இட்டு பூக்கள்லாம் காமிச்சு தூப தீபம்லாம் பண்ணி உங்களால் இயன்ற ஏதாவது ஒரு பழமோ இல்லை சக்கரை பொங்கலோ ஏதோ ஒரு நைவேத்தியம் வச்சு சுவாமிக்கு நம்ம வந்து பூ தூவி ஸ்லோகங்கள் சொல்லலாம், பஜனைகள் பாடலாம். இப்போது நம்ம பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒன்பது விதமான ராமநாமங்கள் என்னென்ன அப்படிங்கிற பதிவு நான் போட்டிருக்கேன். அதை போய் பாருங்கள். ஒன்பது விதமான ராம ஜபங்கள் பற்றின ஒரு விரிவான பதிவு இருக்குது. அதில் இருக்கிற ஸ்லோகத்தையும் சொல்லலாம். இல்லைனா இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு ஸ்லோகம் சொல்கிறேன். ஒன்று நான் இந்த வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. இதை வந்து பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சியை நீங்கள் நேரலையில் பார்த்து கொண்டே இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம். இல்லை இல்லைன்னா அன்றைக்கி நாள் முழுக்க இந்த ஜெபத்தை பண்ணலாம். இதை சொல்ல சொல்ல நமக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உணர்வீங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த மந்திரத்தை நம்ம மனதில் கூட சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் வரா மாதிரி ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே, அந்த மந்திரத்தையும் நம்ம பாராயணம் பண்ணிகிட்டே இருக்கலாம் நாள் முழுவதும்.
நான் முன்ன குறிப்பிட்டது போலவே இந்த மாதிரி ஸ்லோகங்கள் ராம நாமத்தை நம்ம சொல்ல சொல்ல நம்மளுடைய என்ன மாதிரி கோரிக்கைகள் இருந்தாலும் அதை ராமபிரான் அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார். அதே மாதிரி அயோத்தியா செல்ல முடியலை அப்படின்னு நம்ம நினச்சாலுமே சரி, இப்பொழுதைக்கு நம்ம இந்த வீட்டில் இருந்தபடியே நம்ம ராமநாம ஜபம் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் சென்று அங்கே ராமர் சன்னதி இருந்ததுன்னா ராமரை பார்த்து, ஏன்னா அங்கே நா நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களில் அபிஷேக ஆராதனையெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் போய் கலந்துண்டு நம்ம ராமனின் அருளை பெறலாம். இப்போது இந்த தடவை பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ராமர் அக்ஷதை பிரச பிரசாதம் கிடச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த அக்ஷதை பிரசாதத்தோட நமக்கு ஒரு இன்விடேஷன், அதாவது கும்பாபிஷேகத்துக்கான, அதாவது கும்பாபிஷேகம்னு இல்லை, இது வந்து பிராண பிரதிஷ்டை தான். அதாவது சுவாமியை வந்து எடுத்து நம்ம அந்த கோவிலில் பிரதிஷ்டை பண்ண போகிறோம். அதனால் இந்த பிராண பிரதிஷ்டைக்கான இன்விடேஷனும் அந்த அயோத்தியாவுடைய கோவிலுடைய வெளிப்புற தோற்றத்தினுடைய ஃபோட்டோவும் கிடைச்சிது. அதில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு பிராண பிரதிஷ்டை பண்ணுற அன்னைக்கு நம்ம நல்ல விமர்சையாக கொண்டாடணும். நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம்னா எப்படி நம்ம கொண்டாடுவோமோ அந்த அளவுக்கு நல்ல விமர்சையாக கொண்டாடலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு முழுவதும் நம்ம விளக்குகள் ஏற்றி வைக்கலாம். குறைந்தபட்சம் ஐந்து விளக்குகளாவது சாயங்கால வேலையில் ஏற்றி வைக்கணும்னு சொன்னாங்க. சீரியல் லைட்டெல்லாம் நிறைய பேர் இப்போ அரேஞ்ச்மெண்ட்டை பண்ணிகிட்ருக்காங்க. நானே கண்கூட பார்த்தேன். ஸோ உங்கள் பில்டிங்கில் உங்கள் வீட்டில் நீங்கள் சீரியல் லைட்டெல்லாம் போட்டு நம்ம அந்த அளவுக்கு கூட அழகாக கொண்டாடலாம். ஸோ இந்த அக்ஷதையை கொடுத்துருக்காங்க. இந்த அக்ஷதையை வந்து நம்ம தலையில் தூவிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே இந்த தலையில் நம்ம போட்டுண்டு மீதி இருக்கிறத நம்ம ஒரு அக்ஷதை எப்போவுமே பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதோடு நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப விசேஷமான பிரசாதம் நமக்கு கிடச்சிருக்கு. இது கிடைக்காதவங்க வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த அயோத்தியா பிராண பிரதிஷ்டை பண்ணதுக்கப்புறம் கூட உங்களுக்கு இது மாதிரி நிறைய பேர் விநியோகிப்பாங்க. அதிலிருந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளால் வந்து நாளைக்கு நிறைய இடத்துல விழாக்கள் கொண்டாட போகிறாங்க இல்லையா, அதில் பங்கேற்க முடியலன்னா கூட நம்ம வந்து ஒரு நீர்மோரோ பானகமோ செஞ்சு நம்ம தெருக்களில் இந்த மாதிரி பஜனை பாடிண்டே வர்றவங்களுக்கும் கூட நம்ம விநியோகம் செய்யலாம். நாளை அயோத்தியாவில் பிராண பிரதிஷ்டை செய்ய போகிற குழந்தை ராமரை வேண்டி வணங்கி அனைவரும் ஸ்ரீராமரின் அருளை பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.